இருங்க வாரேன்.
இப்போ வந்து மெயின் கிளாத் வச்சு கட் பண்ணுறோம். இது ஒன்றில் இது எண்ணெய் பட்டுருச்சு.
தையலுக்கு அரைஞ்சி விட்டு
எப்போவுமே நம்ம வந்து மெயின் கிளாத் கட் பண்ணும்போது கொஞ்சம் துணி விட்டு விட்டு தான் கட் பண்ணணும். ஏன்னா நூல் வந்து பிரியும். அப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கட் பண்ணும்போது சரியாக வந்துடும்.
பின் பக்கம் கரெக்டாக இருக்கணும்.
பின்பக்கம் கரெக்டாக இருக்கணும்.
அப்படியே போட்டு அப்படியே வெட்ட போகிறோம்.
அப்படியே போட்டு போட்டு அப்படியே கட் பண்ணுறது. உங்களுக்கு வந்து புதுசாக கட் பண்ணுறதுனால துணி நழுவிரும். ஊக்கு வச்சு குத்திக்க, ஊசி வச்சு குத்திக்கங்க, அப்போ நழுவாமல் இருக்கும். இவங்க வந்து கட் பண்ண தெரிஞ்சதுனால பழக்கம் இருக்கனால அப்படியே கட் பண்ணுறாங்க.
எல்லா சைடுமே அரைஞ்சி விட்டுரு.
அரைஞ்சி அரைஞ்சி எல்லா சைடும் விட்டுருங்க.
பின்பக்கம் வெட்டினோன்னா கை
ஐயோ உன் மூஞ்சி வந்துருச்சு. இது வந்து கை கரை வேணும் அப்படின்றதுனால அந்த கரையை சேர்த்து எடுக்கிறாங்க. உங்கள் கரை தேவையில்லைன்னா நீங்கள் அப்படியே கரையை கட் பண்ணி விட்டுடலாம்.
இதே அரைஞ்சி தான். கைக்கு அரைஞ்சி தான்.
நம்ம மொதல் வெட்டின மாதிரியே தான் ஒரு அரைஞ்சி விட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் போடுறோம். அப்போ எப்படி இருக்கணும்னா மடிப்பு ஆப்போசிட்டாக இருக்கணும். அந்த ரெண்டு பக்கம் துணி வந்து மடிப்பு, அந்த துணி வந்து அந்த பக்கமாக இருக்கணும்.
ஓப்பன் ஓப்பன்
ஓப்பன் வந்து நம்மளை பார்த்துருக்கணும். நம்ம வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் வேலை இருந்ததுனால போட முடியல. நீ அடுத்து உங்க தொடர்ச்சியாக வீடியோ வந்துக்கிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லா பக்கமே அரை அரைஞ்சி.
இதெல்லாம் எல்லா சைடும் அரைஞ்சி அரைஞ்சி எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து ஊசி குத்திக்கோங்க, ஏன்னா துணி நழுவிடும்.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஊசி குத்தாமலே கட் பண்ணுறாங்க. புதுசாக பழகுறவங்களுக்கு இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு நான் கமாண்டில் சொல்லுங்கள், ஈஸியாக இருந்தால் இல்லையான்னு கமாண்டில் சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன். கட் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டி. இதே துணியவே அப்படியே போட்டு கட் பண்ணிடுங்க அந்த பட்டியவே. இதை உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது குறை நிறைகள் தெரிஞ்சால் கமாண்டில் சொல்லுங்கள்.
இப்போ நான் சொன்னமே பட்டன் பட்டி சொல்ல வேணாமா உங்களுக்கு? ஆ,
அடுத்தது பட்டன் பட்டி.
ரெண்டு ரெண்டு பட்டி
இந்த பட்டியை நீங்கள் வந்து இன்னொரு பட்டி சேர்த்து எடுத்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கும் தையல் நமக்கு இடுப்பு வந்து.
இப்போ சொல்லியிருக்காரு. பின்பக்கம் வெட்டணும்.
இது வந்து பட்டன் பீஸ் எடுக்கிறோம். எத்தனை இன்ச்சுமா எடுக்கிற?
2.5 இன்ச்சு.
2.5 இன்ச்சு.
நம்ம பின்பக்கம் வெட்டணும் பார்த்தீங்களா, அதிலே தான் வரும் இந்த துணி. அதில் பட்டன் பட்டி எடுத்துக்கலாம். மொத மொத வெட்டணும்ல பின்பக்கம், அதில் இருக்கும் அந்த இதுதான்.
ஓகே.
2 இன்ச்சு, 2.5 2.5.
ரெண்டு ரெண்டா ரெண்டரையா? 2.5 இன்ச்சு. இப்போ வந்து பட்டன் பட்டி வந்து நம்ம ஜாக்கெட்டுக்கு விட மேலே ஒரு அரைஞ்சி கீழே ஒரு அரைஞ்சி மடித்து தைக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகே.